சிவமயம் ஆன்மாவின் தேடல் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம வந்து பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, போன இன்டர்வியூல வந்து நம்ம திரு மகாலட்சுமி ஆஹ் அம்மா அவங்கள வந்து நம்ம வந்து மீட் பண்ணியிருந்தோம். மீட் பண்ணி நம்ம வந்து ஒரு உதாரண ஜாதகத்தை கொடுத்து, அந்த உதாரண ஜாதகத்திலேயே ட்வின்ஸ் ஜாதகத்தை கொடுத்து அருள் வாக்கின் மூலியமாக, ஒரு கணிதத்தின் அடிப்படையில இல்லாம ஒரு உள்ளுணர்வின் சக்தி மூலியமாக, இறை ஆற்றல் மூலியமாக எப்படி இருவேறு ஜாதகங்களை வித்தியாசப்படுத்தி அவங்க வந்து சொன்னாங்க அப்படின்றத நம்ம வந்து நேரலையிலே பார்த்தோம், உங்ககிட்ட வந்து காமிச்சோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் வந்து கொடுத்துருந்தீங்க. அது இல்லாம பல பேர் வந்து அவங்கள வந்து கன்சல்டேஷனுக்கு கான்டாக்ட் பண்ணி ஸோ இப்போ அவங்களுடைய ஜாதகங்களையும் காட்டி நீங்க பலன் பெற்றிருந்தீங்க. அதனுடைய கமெண்ட்ஸும் நீங்க வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ உங்களுடைய வரவேற்புக்கு மிக்க நன்றி. இப்போ உங்க சார்பாக கமெண்ட்ஸ்ல கேட்ட சில கேள்விகள் அல்லது என்கிட்ட வந்து அந்த என்கொயரிஸ், அந்த பரிகாரம் பத்தி கேட்ட அந்த என்கொயரிஸ், அது சார்பாக மக்கள் சார்பாக சில கேள்விகளையும் பரிகாரம் சார்ந்த சில விஷயங்கள், சில சந்தேகங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ அதுக்கான சந்தேகத்தை வந்து நம்ம வந்து அவங்ககிட்டயே கேட்டுப்போம். வணக்கம்மா.
வணக்கப்பா.
இல்ல இப்போ வந்து நீங்க ஆஹ் நீங்க அந்த இன்டர்வியூ வந்ததுக்கு அப்புறமா ஆஹ் மக்கள் வந்து பல பேர் வந்து எங்கிட்டயே வந்து கான்டாக்ட் பண்ணி ஆஹ் இந்த மாதிரி அவங்ககிட்ட வந்து ஜாதகம் பார்த்தோம், பார்த்த உடனே இப்படி ஒண்ணுமே இல்லை, இப்படி ஆரம்பிச்சாங்க, பார்த்த உடனே நீங்க வீடு கட்டுறதுக்காக பார்த்துட்டு இருக்கீங்களா, இல்ல நீங்க கடன் பிரச்சனையில இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, தோணுன உடனே பார்த்த அந்த செகண்டே சொல்றாங்க.
ஆமா.
அது வந்து ஒரு ஒரு கணிதம், ஒரு கால்குலேஷன் பண்றதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும், அந்த டைம் கூட நீங்க எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமா. ஓ!
ஆஹ் சில பேர் வந்து நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணி ஃபீட்பேக் எல்லாம் சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இப்போ இதுல வந்து நான் எனக்கு பர்சனலா தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்ம ஜோதிட ஆர்வலர், நம்ம ஜோதிட ஆராய்ச்சி பண்றவங்க, நம்ம நமக்கு வந்து மரபணு ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா வழிகாட்டுதல் தான் பரிகாரம், ஓகேங்களா?
ஆமா. ஆமா.
சோ அதனுடைய பாணியே வேற.
ஆமா, ஆமா. ஆமா.
ஆனா இப்ப நீங்க சொல்ற பரிகாரம் எல்லாம் ரெகுலர் பரிகாரம் மாதிரி இருக்கிறது இல்ல.
ஆமா. கண்டிப்பா.
இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிடத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பரிகாரத்தை வந்து எப்படி ஆக்கிட்டாங்க அப்படின்னா வியாபாரம் மாதிரி ஆக்கிட்டாங்க. அது எப்படின்னா புரோகிதர்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, கோவில் அர்ச்சகர்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் புரோகிதர்கள் ஜோதிடர்கள் எல்லாமே ஒரு டைப்.
ஆமா, ஆமா. அதான் புரியுது, புரியுது.
இப்ப இன்னைக்கு வந்து யூடியூப்ல வந்து புகழ்பெற்ற ஜோதிடர்கள்லாம் போன் போடுவாங்க.
ஆமா.
போன் போட்டு இல்ல வீடு தேடி வருவாங்க. வீடு தேடி வந்துட்டு எங்க கோயில்ல இந்த ஹோமம் எல்லாம் பண்றோம், கல்யாணம் ஆகலையா இந்த பூஜை பண்றோம், குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த யாகம் எல்லாம் பண்றோம், அப்போ உங்களை தேடி யாராச்சும் குழந்தை இல்லாதவங்க வந்தாங்கன்னா எங்கிட்ட ரெஃபர் பண்ணுங்க.
ஓ! ஓ! ம்.
இந்த டாக்டர் கிட்ட எப்படி மெடிக்கல் ரெப் வருவாரு, அந்த மாதிரி வீடு தேடி வந்து விசிட்டிங் கார்டெல்லாம் கொடுத்து பரிகாரத்துக்கு கன்வெர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற நிலை எப்பவோ வந்துருச்சு.
புரியுது, புரியுது.
இன்னைக்கு நேத்து இல்ல, அது எப்பவோ வந்துருச்சு, ஓகேங்களா? அதே மாதிரி ஜோதிடர்களும் சில ஒரு ஒரு பிக்சட் பேட்டர்ன் மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஆமா.
ஆஹ் வந்து இது குழந்தை இல்லையா, இந்த ராகு கேது இல்லையா, ராகு பிரச்சனையா திருநாகேஸ்வரம் போங்க, கேதுவா காளகஸ்தி போங்க, சனி சம்பந்தப்பட்ட பிரச்சனையா உடனே திருப்பதி போங்க, இல்ல திருநள்ளாறு போங்க, அந்த மாதிரி பிக்சரா வச்சுக்கிறாங்க. ஆனா நீங்க சொல்ற இந்த ப பரிகாரம் எதுவுமே எப்படின்னா, எனக்கு வந்து ஃபீட்பேக் வச்சு சொல்றேன், அந்த பரிகாரம் தனித்துவமா இருக்குது. நீங்க ஒருத்தருக்கு சொல்ற பரிகாரம் இன்னொருத்தருக்கு கிடையாது. ரெண்டாவது, இப்போ கடன் பிரச்சனைக்கு வந்திருக்காங்கன்னா எல்லாருக்கும் நீங்க ஒரே மாதிரி தீர்வு சொல்றது கிடையாது.
வேறுபடுத்துதான். இல்ல. வேற வேற. அது அந்த நேரத்துக்கு என்ன தோணுதோ அதுக்கேத்த மாதிரி பரிகாரம் வருது.
படி ஆஹ் படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்தாலும் சரி, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்தாலும் சரி, ஏன் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்தாலும் சரி, குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற விதமான பரிகாரம் நீங்க சொல்றீங்க.
ஆமா.
ஆஹ் அது வந்து அந்த பரிகாரத்தை எப்படி நீங்க வித்தியாசப்படுத்துறீங்க? அதுல என்ன என்னென்ன வெரைட்டியா நீங்க வந்து சொல்றீங்க, என்ன என்னென்ன மாதிரியான பரிகாரம் எல்லாம் நீங்க சொல்றீங்க, அது சார்ந்து உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா வாசகர்களுக்கும் புரியுற மாதிரி இருக்கும்.
ம். ஜாதகத்தை பார்த்த உடனே குலதெய்வம் தோஷம் இருக்கா, முன்னோர்களுடைய தோஷம் இருக்கா, என்ன இருக்குன்றதை அதை ஃபர்ஸ்ட் முதல்ல அதை பார்த்துப்பேன்.
ஓகே.
அதனுடைய அவங்க அதனுடைய தெ- தெய்வத்தினுடைய இது வேண்டுதல் இல்லை, இல்லை அவங்க சரியா அதை சரியா செய்யலைன்னா அதுல கண்டிப்பா ஜாதகத்துல பிரச்சனை இருக்கும். அவங்க என்னதான் சாமி கும்பிட்டாலும் ஆயிரம் சாமி கும்பிட்டா கூட பலன் கிடைக்காது.
ஓ, குலதெய்வ தொடர்பு இல்ல அப்படின்னா, மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் இல்ல அப்படின்னா எத்தனை கோவிலுக்கு போனாலும் அதற்கான பலன் கிடைக்காது.
அந்த ஆமா, இல்லைன்னா எத்தனை ஆனாலும் பலன் கிடையாது.
ஓகே
முதல்ல வந்து முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வருஷம் வருஷம் அதை கரெக்டா செய்யணும். செய்தாங்கன்னா அவங்க ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி போகாட்டாலும் சரி அவங்களுக்கு பலன் கிடைக்கும்.
ஓகே ஓகே
அதே இன்னொன்னு, பெத்த தாய் தந்தைய அவங்கள கவனிக்கணும். இப்ப முதியோ முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போய் சேர்க்கறாங்களா, அதெல்லாம் எவ்வளவு பாவம்ன்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
அதுவும் தெய்வம் தான். பெத்த தாய்க்கும் அவங்க வயிறை குளிர வைக்கணும்.
கரெக்ட்.
அந்த வயிறை எரிய வச்சுட்டு இவங்க தனி கொடுத்துட போறாங்கல்ல, அது எவ்வளவு பாவம்ன்றது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதையும் அவங்க செய்யணும்.
Okay okay okay
அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னா நான் வந்து நான் சொல்றது வந்து அந்த நேரத்துக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுவேன். ஒருத்தர் கடன் இருந்தா ஹோரையை சொல்லுவேன்.
ஓகே. ஹோரை வச்சு நீங்க அது என்ன அது என்ன எப்படி என்ன மாதிரியான பரிகாரம் நீங்க சொல்றீங்க?
ஹோரையில ஒருத்தருக்கு ஒரே கடன் பிரச்சனைன்னா அந்த செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு டு ஒன்றரைன்னு ஒரு கணக்கு இருக்கு அந்த நேரத்துல.
செவ்வாய்க்கிழமை.
ஆமா, அந்த நேரத்துல வந்து ஒரு உண்டியல் எடுத்து அந்த பைசாவை அதுல கொஞ்சம் போட்டுட்டு விட்டீங்கன்னா அந்த பைசா வந்து வளரும்.
ஓகே ஓகே ஓகே.
அது ஒரு நாளடைவுல ஒரு உண்டியல்ல வளர்ந்ததும் சேமிப்பாகும்.
அது ஒரு சேமிப்பாகும்,
அது என்ன பண்ணணும், ஒரு யார்கிட்ட அவர் வாங்கினாரோ கடனு அந்த ஃபுல்லா இருந்து ஒரு தொகையை அவர் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே,
இதை அப்படியே அவர் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடனுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை குளிகை நேரம் பன்னெண்டு டு ஒன்றரை வரும்.
சரி.
அந்த நேரத்துல வந்து ஒரு உண்டியலை வச்சு அவங்க அந்த பைசாவை அதுல போடணும். அவங்களால முடிஞ்சதை போடணும்.
அது அதுக்கே நீங்க வந்து அதுக்கே நீங்க அந்த குளிகை நேரம்ன்ற விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க.
ஏன்னா குளிகை என்பது வளரக்கூடிய விஷயம்.
Okay
நல்ல விஷயங்களுக்கு மட்டும் வளரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே குளிகையில செய்யலாம்.
okay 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 okay
அசுப செயல்கள் செய்யக்கூடாது. அசுப செயல்னா இந்த இதுவும் பிணமும் வருது இல்லையா, அதுவும் கல்யாணம் மட்டும், இது ரெண்டு விஷயம் மட்டும் செய்யக்கூடாது.
ஓகே. ஓ
ஏன்னா அது வளரக்கூடாது.
ஓகே. ஓகே.
நல்ல விஷயங்கள் வளரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அந்த குளிகை நேரத்தில் செய்யலாம்.
அது கரெக்டுங்கம்மா. ஆனா இப்போ ஒரு வாசகர் சார்பா ஒரு சந்தேகத்துக்காக கேட்கிறேன்.
ம்.
இப்ப எதிர்பாராத விதமாக இறப்புகள் நடக்குது.
ஆமா.
வீட்டுல பெரியவங்க தவறுறாங்க, மாரடைப்பால இறப்புறவங்க இருப்பாங்க, வயதுக்கு தவறுறாங்க.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ம்.
அது தப்பி தவறி ஒருவேளை அது குளிகை நேரத்துல வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப அவங்க அதுக்கான வேலைகளை செஞ்சுதானே ஆகணும்.
ம்.
அது நம்ம அந்த குளிகை நேரம்னு ஒதுக்கிட முடியாது இல்லையா?
குளிகை நேரத்துல கெட்ட விஷயம் ஆரம்பிக்கவே கூடாது.
ஓகே.
அப்படி எடுத்தா அது பின்னாடி பின்னாடி வரும் அந்த குடும்பத்துல.
சோ அப்ப அந்த டைம் அந்த டைம் வந்து அவங்க சும்மா வெறும் சும்மா அப்படியே பராமரிச்சு சுத்தப்படுத்தி அவங்க வச்சுக்கணும்.
அடுத்த இது
அந்த டைம்ல வேற எந்த சடங்கும் ஆரம்பிக்க கூடாது.
வச்சுட்டு ஆமா, அது திருப்பி திருப்பி அது வளர்ந்துட்டே வரும்.
ஓகே
அது வளரக்கூடாது. நல்ல விஷயங்கள் மட்டும் தானே வளரணும் ஒரு குடும்பத்துல.
ஓகே ஓகே. சோ ஒவ்வொரு நாளும் குளிகை நேரம்ன்றது வித்தியாசப்படும்.
ஆமா.
ஓகே. இப்ப நீங்க வந்து இதை பேஸ் பண்ணி நீங்க முகூர்த்தமும் குறிச்சு கொடுப்பீங்க இந்த குளிகை நேரத்தை பேஸ் பண்ணி.
ஆ. ஆ, முகூர்த்தமும் குறிச்சு தரும்.
ஓகே. திருமணத்துக்கான முகூர்த்தம், சுபகாரியங்களுக்கான முகூர்த்தம், அதுவும்.
ம், முகூர்த்தம். ம், அதெல்லாம் சுப முகூர்த்தம் எல்லாம் குளிகை நேரத்துல செய்யக்கூடாது.
ஓ
இறுதி சடங்கும் குளிகை நேரத்துல செய்யக்கூடாது.
ஓகே. சுப முகூர்த்தம்ன்றது நீங்க சொல்ல வர்றது திருமண முகூர்த்தம் சொல்றீங்க.
இது ஆ, திருமண முகூர்த்தம். ஏன்னா அது மீண்டும் மீண்டும் வள வளரக்கூடாது இல்லையா?
ஓகே
அதனால அதுவும் அந்த இதுவும் ச- இறுதி சடங்கு இது ரெண்டும் மட்டும் குளிகை நேரத்துல செய்யக்கூடாது.
ஓகே ஓகே
நகை வாங்கலாம், பத்திரப்பதிவு பண்ணலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணா இன்னும் பல வீடுகள் வாங்கலாம்.
ஓகே. ஓஹோ.
இது எல்லாமே நல்ல விஷயங்கள், வளரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு எது எதெல்லாம் வளரணுமோ அது எல்லாமே இந்த குளிகை நேரத்தில் செய்யலாம்.
ஓகே. ஆனா நீ இப்ப நீங்க வந்து பரிகாரம் நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா.
சில பேருக்கு வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்க மத்தவங்க மத்தவங்க மாதிரி நீங்க வந்து அந்த அந்த புகழ்பெற்ற திருத்தலங்கள் நீங்க வந்து பரிந்துரை பண்றது கிடையாது.
ஆமா.
ஆனா அதுக்கு பதிலா நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, அவங்களோட ஊர்ல இருக்க அவங்களோட அவங்க வசிக்கக்கூடிய இடத்துக்கு சுற்றி இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கும் இல்லையா, அதுல ஏதாச்சும் ஒரு கோவில்களை வந்து நீங்க அந்த நேரத்துல அவங்களுக்கு நீங்க வந்து சொல்லிடுறீங்க.
ஆமா. ஆமா.
இது எப்படி வந்து ஆஹ் இயல்பாவே அது அப்படிதானா, இல்ல வந்து நீங்க அந்த பொதுவான பதிக பரிகாரத்தை ஆரம்பத்துல இருந்தே சொல்றது இல்லையா?
இல்ல, பொதுவாலாம் நான் யாருக்கும் ஒரே மாதிரி பரிகாரம் யாருக்கும் நான் சொல்றது கிடையாது.
சரி.
அந்த நேரத்துக்கு நமக்கு இன்ட்யூஷன் பவர்ல வர்றதுதான் நம்ம இதை சொல்ல போறோம்.
ஓகே.
அப்படி சொல்லும் போது என்ன சொல்ல போறோம்னா, சில பேருக்கு சந்திரன் வீக்கா இருக்கும். சில பேருக்கு எப்படி பரிகாரம்னா, ஒவ்வொருத்தருக்கும் இப்போ ஒரு நாலு பேருக்கு சந்திரன் வீக்கா இருக்குன்னா நாலு பேருக்கு ஒரே பரிகாரம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் சொல்லுவேன். சில பேருக்கு கடற்கரை ஓரமா இருக்கக்கூடிய கோயிலுக்கு போக சொல்லுவேன். சில பேருக்கு வந்து பௌர்ணமியில கிரிவலம் போயிட்டு வர சொல்லுவேன்.
ஓ ஓகே.
இன்னொருத்தருக்கு சத்யநாராயண பூஜை வீட்டுல பண்ணலாம்னு சொல்லுவேன்.
ஓகே.
அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவேன். ஆனா ஒரே கிரகம் தான் வீக்கா இருந்தாலும் ஆனா வெவ்வேறு விதமா பலன் வரும்.
ஓ, அதே மாதிரி இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சந்திரன் மாதிரியே எந்த கிரகமா இருந்தாலும் எந்த பாவமா இருந்தாலும் ஜாதகத்துக்கு ஜாதகம் வந்து அந்த தனித்துவம் வந்து வெளிப்படும், அதுல வந்து வித்தியாசப்படும்.
ஆமா. ஆமா. ஆமா, எந்த கிரகம் வீக்கா இருக்கோ அந்த கிரகத்துக்கு உண்டான இது மட்டும்தான் நான் வரும் அந்த நேரத்துக்கு.
ஓகே, அதுவுமே உங்களுக்கு வந்து தனித்துவமா தான் வரும், ஜென்ரலா இருக்காது.
அது ஆமா, தனித்துவமா. ஆமா.
Okay, right. இப்போ இப்போ நம்ம வந்து இப்போ இவ்வளவு நேரம் நம்ம வந்து இப்போ நம்ம பேசுனதும் சரி, நம்ம வந்து அணுகுனதும் சரி, இப்போ உங்களுக்கு இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும். எப்படின்னா, பொதுவா இப்ப இப்போ உங்களுக்கு செவ்வாய் தோஷமா உடனே இந்த கோயிலுக்கு முருகர் கோயிலுக்கு போங்க, பழனி முருகர் கோயிலுக்கு போங்க.
உங்களுக்கு வந்து குரு நீச்சமாயிட்டாரா, இல்ல குரு வந்து உங்களுக்கு வந்து அஸ்தங்கம் ஆயிட்டாரா, குரு ஜாதகத்துல கெட்டு போயிட்டாரா, உடனே திரு திருச்செந்தூர் போங்க, அப்படி இல்லைன்னா திருவாலங்குடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொதுவாக பொதுவா சில ஃபார்மேட் வந்து நம்ம வச்சிருப்போம். பல வந்து அது ஒன்பது கிரகம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே புக்ல டேபிள்ல எடுத்த மாதிரி ஒரு ஃபார்மேட் வச்சிருப்போம். இப்ப அந்த மாதிரியான பரிகாரத்துக்கும் ஒருத்தருக்கு வாக்கு வந்து சொல்லக்கூடிய பரிகாரத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றதும் இப்ப நீங்க இவ்வளவு நேரம் பார்த்திருப்பீங்க. சோ இத மா இது மாதிரி அம்மா கிட்ட இன்னும் பல வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள், இன்னும் பல விஷயங்கள் வந்து பேச வேண்டியது இருக்கு. இன்னும் இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல வந்து நேரம் கிடைக்கும் போது இன்னும் பல விஷயங்கள் சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை பத்தி நம்ம டீட்டெயிலா பேசுவோம். நன்றி.
வணக்கம்.